இந்த இடங்கய்யா பஞ்சபூதமும் ஒடுங்கி இருக்கு. ஈசன் இருக்கிற இடம் இந்த இடம் ருத்ரஸ்தானம்னு பேர். சிகார மையம், நெருப்பு ஸ்தானம் இந்த இடம். இந்த இடத்திற்கு பேர் தான் பரிபாசையில் சுடுகாடு. சுடுகாட்டில் போய் தியானம் பண்ணுன்னா நீங்கள் உடனே சுடுகாட்டில் போய் உட்காந்துக்க கூடாது, சித்தர்களின் பரிபாசை தெரியாமல். சுடுகாட்டு தியானம்னா இந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணுறது. இந்த இடத்த ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பேர் தான் சுடுகாடு. இதுக்கு பேர் சுடுகாடு. மூலாதாரம் இருக்கிறது இடுகாடு. மூலாதாரம் இருக்கு இல்லையா, அதாவது அடிவயிறு தொப்புளுக்கு கீழே இருக்கிறதுக்கு பேர் இடுகாடு, இது பேர் சுடுகாடு. இடகலைங்கிறது இடகலைங்கிறது இடுகாடு, பிங்கலைங்கிறது சுடுகாடு. இதெல்லாம் பரிபாசு. இதெல்லாம் தெரியாமல் சித்தர்கள் நூலை டைரெக்டாக வச்சுக்கிட்டு சுடுகாட்டில் போய் உட்காந்துக்காதீங்க, அப்புறம் பேய் பிசாசு ஏதாச்சும் பிடிச்சிக்கும். தேவையில்லாமல் தேவையில்லாத நேரத்தில் போய் தான் சில பேர் மென்டல் ஆயிடுறான். அதுக்கு பேரே சித்த பிரம்மைன்னு பேர். சித்தனாக எண்ணி பைத்தியமாயிடுவான். ஏன்னா இந்த மாதிரி கண்ணாமலான்னு போய் இடத்துல போய் உட்காந்துக்கிறது, சுடுகாட்டில் போய், இதெல்லாம் சித்தர்கள் சொல்லலை. எந்த சித்தர் சுடுகாட்டில் போய் உட்காந்தாரு? ஸோ இந்த இடத்துல பஞ்சபூதம் ஒடுங்கியிருக்கு. இது ஈசனோட இடம். ஐயா ஹார்ட்டு தான், நீங்கள் வேறு எட்டி எட்டிலாம் பார்க்க வேணாம், நாங்கள் தான் கை வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு மனிதனோட குருவும் இங்கே தான் இருக்காங்க. இதான் சித்தர்கள் சொல்கிறாங்க. குரு இருப்பது உள்ளத்திலே. உள்ளம்னா உள் அகம். உள்ளகம் குவிந்த இடம் வந்து பஞ்சபூதமும் இந்த இடம். அதனால தான் உள்ளம்ங்கும் போது இந்த இடத்த நம்ம சொல்கிறோம். நான்கும் போது இந்த இடம் தான், இந்த இடத்துல கை வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வரும். நான் நான் யார் தெரியுமா? ஒரு கருணையாக பேசும்போதும் ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். அப்போ ஆத்மார்த்தமான தலையில் யாரும் அடிச்சுக்கிறது இல்லை, ஐயோன்னு தான் தலையில் அடிச்சுக்கிறோம். நம்ம தலையில் அடிச்சுக்கும் போது பாருங்கள் ஐயோன்னு அடிச்சுப்போம். ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் ஏன் நல்லா இருயா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக கை இங்கே போகும். ஸோ உள் அகம், இந்த உள்ளகம் பெரிய கோயில். இந்த இடம் என்னது? பெரும் கோயில். இந்த கோயிலில் கையை வைக்கிறீங்க. இந்த கோயில் உள்ளார உங்கள் குருநாதர் உட்காந்துருக்கார். இப்போ உங்கள் குருநாதரை வணங்குறீங்க. இந்த இடத்துல கையை வைங்க. எல்லாருக்குமே சொல்கிறேன், சொல்லித்தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது அவங்க கொடுத்த உத்தரவு எனக்கு. அப்படிலாம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பர்சன் கூட நான் சொல்கிற எதுவுமே வேலை வேலை செய்யாது. இதெல்லாம் எங்களோட மார்க்கம் அப்படி தான். இங்கே வந்தால் நெருப்பு தான், சுட தான் செய்யும், வேறு வழியே கிடையாது. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கிங்க, உங்கள் உங்கள் குருநாதர் இருக்கார்.
நீங்கள் குருவாக நினச்சிக்கிட்டவங்க இல்லை, உங்கள் உண்மையான குருநாதர் இருக்கார். இங்கே ருத்ரன் இருக்கார், சிவபெருமான் இருக்கார். இங்கே தான் பஞ்சபூதம் ஒடுங்கி நிற்குது. அப்போது இதன் மீது ஆணையிட போகிறீங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு தான் நம்ம போய் க்ளீன் பண்ண போகிறோம். அப்போ இந்த இடத்தோட நீங்கள் அர்ப்பணிக்க போகிறீங்க. உங்க உங்களை நீங்களே அர்ப்பணிச்சிக்க போகிறீங்க. எதுக்கு? எனக்கு உண்மையாக இருக்க வேணாம். நீங்கள் வெளியில் இருக்க யாருக்கு உண்மையாக இருக்கீங்களோ இல்லையோ, இந்த இடத்துக்கு உண்மையாக இருக்கணும். நீங்கள் இந்த இடத்துக்கு உண்மையாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட சூட்சமம் திறக்கும். இந்த இடத்துல நீங்கள் உண்மையாக இல்லைன்னு வச்சுக்கிங்க, உங்கள் சூட்சமம் திறக்காது. சும்மா இன்னைக்கு ஒரு நாள் கதையாக போயிடும். அப்போ எல்லாரும் கண்ணை மூடி இந்த இடத்த கவனிங்க. அதில் ஒரு துடிப்பு இருக்கிறத உணருங்க. துடிக்குது பாருங்க, கண்ணை மூடுங்க, துடிப்பு இருக்குது, கண்ணை மூடி அதை அப்படியே உணர்ந்து பாருங்க. ஒரு துடிக்குது, அந்த துடிப்பை உணருங்க. அந்த துடிப்பு தான் உங்கள் குருநாதரோட மூச்சு, உங்கள் குருவோட மூச்சு அது. இதை உணருங்க அந்த இடத்த. இப்பயே மனம் வேலை செஞ்சிருக்காது. தியானம் வந்துச்சா? தியானத்தை உணர முடியுதா? தியானங்கிறது சொல்லி கொடுக்கறதோ இல்லை இங்கே ஒரு மந்திரம் சொல்றது இல்லை. நீங்கள் எந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய உள்ளகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குருநாதர்கிட்ட சரண்டர் ஆகிறீங்களோ அந்த செகண்டே நடக்கும் தியானம். எத்தனை பேருக்கு தியானம் வந்துச்சு? தியானம்னா ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லைங்கய்யா, பிளைண்டாக இருந்துச்சு. எனக்கு எந்த எண்ணமுமே வரல, அப்படியே பிளைண்டாக இருந்துச்சு. இப்போ நான் நான் சொன்ன அந்த வார்த்தை மட்டும்தாங்க எங்கள் உள்ளார போணுச்சு. அப்படியே இந்த இடத்துல துடிப்பை என்னால் உணர முடிஞ்சுச்சு. எத்தனை பேர் கை தூக்குங்க? இத்தனை பேருக்கும் தியானம் வந்துருச்சு, தியானம் தொடங்கிடுச்சு. மற்றவங்களுக்கு வரல, இன்னும் ஆத்மார்த்தம் வரணும். பரவாயில்ல விடுங்க. சில கரை ஒரு வாஷில் போயிடுது, சில கரையை அடித்து வெளுக்கணும். இதுக்கப்புறம் வெளுப்போம், வெளுத்ததுக்கப்புறம் எங்கேருந்து வராமல் போயிடுந்த தியானம். மனதை வள்ளல் பிரான் சொன்ன மாதிரி தான், மனசை நம்ம பேச்சை கேட்க சொல்லி அது கேட்டால் வச்சுக்கணும், இல்லைன்னா பிச்சு தூக்கி எறிஞ்சிடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ மனம் இருக்குது, மனமே நான் இப்போ தியானம் பண்ண வரேன், ஒரு ஒன் ஹவர் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத, எங்கேயாச்சும் போயிடு அப்படின்னா அது போயிடணும். நம்ம அப்படியே உட்காந்துருக்கணும், அவ்வளோதான். ஒன் ஹவர் கழிச்சு சரி சரி பரவாயில்ல வந்துக்கோ அப்படின்னு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி சொல்லி அதை காலி பண்ணிடணும். ஒரு நாள் சுத்தமாக போயிடுன்னா போயிடும். ஏன்? மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மந்திரம்லாம் ஒன்றும் இல்லை. மனம் செம்மையாயிடுச்சுன்னா தியானம் தொடங்கிடும். தியானம் தொடங்கினா ஈசன் காட்சி கொடுத்துருவான். அந்த அளப்பெரிய ஜோதி உங்களை வந்து வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அப்போ என்ன கேட்டாலும் நடக்கும்.
ஐயா வணக்கம். ஆத்மாவின் காரணம் விளக்க வேண்டுகின்றேன்.
ஆத்மா, உயிர், ஜீவன், அப்படி எத்தனையோ வார்த்தைகள். ஆனால் ஆத்மா வேற உயிர் வேறன்னு பல பேர் ஃபிலாசபிலாம் பேசி திரியிறாங்க. எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆத்மா, உயிர், ஜீவன்.
பரமாத்மானா இறைவன். பரமாத்மா அப்படின்னு சொல்கிறோம். பரமாத்மானா இறைவன். இறைவன்னா யாரு? இந்த பிரபஞ்சம். பிரபஞ்சம்னா என்ன? பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களின் ஆற்றல் மயமாக இருப்பதற்கு பேர் பரமாத்மா. ஆத்மானாலே ஜீவித்திருக்கக்கூடிய நமக்குள் இருப்பது ஜீவாத்மா. பரமாத்மா ஜீவாத்மா, அதான் ஆத்மா. அதான் ஆத்மாவோட காரணங்கள். அதான் ஒன்று பரமாத்மா, ஒன்று ஜீவாத்மா. எங்கும் வியாபித்திருப்பது பரமாத்மா. நம் அகத்திற்குள்ளே ஜீவர்கள்னு நம்மளுக்கெல்லாம் பேரு. ஜீவர்கள்லாம் ஜீவித்திருக்கின்றோம். இப்ப நமக்குள்ளார இருக்கிறதுக்கு பேரு ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. அதுல சில திரைகள் இருக்கு, நம்ம போய் அதோட ஒன்று கலக்காம. இந்த ஜீவாத்மாவை பரமாத்மாவோட இணைக்கிறதுக்கு பேரு யோகம். யோகம்ங்கிற வார்த்தை பல பேர் தவறா புரிஞ்சுட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய ஜீவாத்மாவை பரமாத்மாவுடன் இணைக்கின்ற சாதகத்திற்கு பேர் யோகம். அதற்காக தான் நம்ம பிறந்திருக்கோம், அதற்காக தான் அந்த தேகம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தேகம் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதுக்கான காரணம், நம்மளுடைய ஜீவாத்மாவை சில மாய திரைகள் இருக்கின்றது. அந்த திரைகளை ஒன்று ஒன்றா கட் பண்ணோன்னா அப்படியே ஒரு மேக்னெட் மாதிரி. ஸோ எங்கே பார்த்தாலும் மேக்னெட் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட சின்ன மேக்னெட் இருக்குது, அது பெரிய மேக்னெட். இப்போ இந்த சின்ன மேக்னெட் வந்து பெரிய மேக்னெட்டோட சேராமல் இடையில ஒரு ஸ்க்ரீன் இருக்குது. அதனால இந்த சின்ன மேக்னெட் தனியாக இருக்குது. ஸ்க்ரீனை எடுத்து விட்டா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக போய் பெரிய மேக்னெட்டோட ஒட்டிக்கும். இவ்வளோதான் ஞான முக்தி. ஸ்க்ரீனை எடுக்கிறதுக்கு பேர் ஞானம். எடுத்த வேகத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக முக்தி வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக போய் ஒட்டிக்கும். ஸோ இதுதான் வந்து ஆத்மா அப்படிங்கிறதுக்கான ரகசியம்.